வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய சனைச்சர கிரக பகவான் கும்பராசியிலே மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன பலனை கொடுப்பார் என்பதை தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட்டு இருக்கின்றோம். இன்று முதல் முதல் பதிவாக இன்றைய தினம் முதல் பதிவாக இந்த சனைச்சர கிரக பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் போராமல் இருக்கின்றதோ, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்றாக இருக்கின்றதோ அனைவருக்கும் செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றி இன்று முதல் முதல் பதிவாக மொத்த ஐந்து பதிவாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே இன்று முதல் பதிவாக பதிவிடப்படக்கூடிய இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனீஸ்வரகர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு, சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை இன்று சரியாக காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவ கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
இந்த சனைச்சர கிரஹ பகவான் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பன் பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் முதல் கீலக வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பதாம் வருடம் வரை இரண்டரை வருட காலத்திற்கு மீனராசியில் அமர்ந்து கொண்டு மேஷராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பரிகார பலன்கள் பகுதி ஒன்று பற்றிய முழு விளக்கம் வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த சனைச்சர கிரஹ பகவான் விஸ்வாவஸு வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் கும்பராசியில் மீனராசியில் பெயர்ச்சியாகிறார். அவர் அந்த கும்பராசி மீனராசியில் இரண்டரை வருட காலங்கள் இருப்பார். இந்த சனைச்சர கிரஹ பகவான் வந்து என்னென்னு கேட்டேன்னா, உண்மையாகவே அவர் ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம்தான், ரொம்ப ரொம்ப நேர்மையானவர். ஆனால் தான் அவரை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. என்னன்னாக்கா, நாம் செஞ்ச பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்ப, அதாவது இந்த பிறவி மட்டும் இல்லை, நமக்கு இது முன்னால் எடுத்த பிறவி, அதுக்கு முன்னால் எடுத்த பிறவி, அனைத்திலும் செய்கிற பாபங்களுக்கு கர்ம பலனை கொடுப்பார், மெதுவாக கொடுத்துட்டு போவார். ஆனால் நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்க, இவர் வந்து நம்மளை வந்து ஏழரை வருஷத்தை சனி பிடிக்கிறார், ஆனால் நாம் இவருக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா, இவர் ரொம்ப கெட்டவர், இவர் நம்மளை பாடாப்பட்டு எடுக்கிறார் அப்படின்றோம். அதனால தான் வந்து இவருக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இவரை வந்து பாப்பி கிரகம்னு சொல்கிறது. ஏன்னா இவர் வந்து நிழலுக்கு சாயா சூரிய பகவானுக்கு பிறந்த பிள்ளை, அவருடைய புதல்வன், சூரிய பகவானுடைய புதல்வன். சூரிய பகவானுக்கே இவர் வந்து கர்மபலனை கொடுத்துருக்கார். ஏன் பரமேஸ்வரனுக்கே கொடுத்துருக்கார், ஸ்ரீமன் நாராயணருக்கு கொடுத்துருக்கார், பிரம்மாவுக்கு கொடுத்துருக்கார், தெய்வங்களுக்கே கர்மபலனை கொடுத்துருக்கார் இவர். அப்போ நாமெல்லாம் என்ன சாதாரண மனுஷா, மனித பிறவி.
அப்போ நம்மளுக்கு அவர் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம், நாம் அவரை வந்து ரொம்ப கெட்டவர் அப்படின்றோம். நமக்கு வந்து உண்மையாகவே நேர்மையாக இருந்துட்டு நல்லதை சொல்கிறவாளை கண்டாலே நாம் என்ன சொல்லுவோம், ஆமாம் வேறு வேலை கிடையாது சொல்லி விட்டு போகிறாரு, யானவோ இவர் என்னமோ அப்படியே இருக்கிற மாதிரியும் மற்றவாள்லாம் அந்த மாதிரி இருக்க மாதிரியும் சொல்கிறாரு அப்படின்பா. ஆனால் அதை சொல்லக்கூடியவரும் அதே மாதிரியே நடை நடைமுறைப்படுத்த வேண்டும் தனது வாழ்க்கையில், அதுதான் முக்கியம். அப்படி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாரையும் ஏழரை வருஷம் பிடிக்கிறார் அப்படின்றா. ஏழரை வருஷம் கிடையவே கிடையாது, வெறும் ஏழரை நாழிகை தான். ஏழரை நாழிகைங்கிறது மூணு மணி நேரம் ஒரு நாளில். அப்போ இந்த ஏழரை வருஷத்துக்குமே இந்த மூணு மணி நேரம் மட்டும்தான் அவர் நம்மளை பிடிக்கிறார். அந்த மூணு மணி நேரமே நம்மளால் தாங்க முடியல. அதை தான் நம்ம ஏழரை வருஷம் வரைக்கும் நினச்சிட்டு இருக்கோம். என்றைக்கு பிடிப்பாரோ என்றைக்கு பிடிப்பாரோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இதால் தான் ஆயிடுச்சு இதனால் தான் ஆயிடுச்சுன்னு நம்ம அதுலேயே குழம்பின்னு இருக்கோம். குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. இவருக்கு ரொம்ப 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 சாதாரணமான பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நல்லெண்ணெயில் தேய்ச்சி குளித்து எள்ளு வந்து நல்லா பொடி பண்ணி, கருப்பு எள்ளு நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு பச்சை அரிசி சாதத்தை வச்சு அதில் அந்த எள்ளு பொடியை போட்டு நெய்யை வந்து தாளிப்பு போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா ஒரு உருண்டையாக உருட்டி கொண்டு காக்காய்க்கு வச்சுட்டு வாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை. அது உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், எந்த சனியாக வேணாலும் இருக்கட்டும், உங்களை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ஏன்னா அவர் சந்தோஷப்படுவார். இந்த மேஷம் ராசி முதல் மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய மெய் அன்பர்களே, அதாவது கும்பராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் மற்றுமுள்ள பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே அதை செய்யலாம். ரொம்ப எளியதான் இது. என்னன்னாக்கா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு அரச மரமோ இல்லை புரச மரமோ இருக்கான்னு பாருங்க. அந்த மரத்துக்கு பத்தொம்போது சனிக்கிழமை நல்லா நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கி எடுத்துன்னு போங்க. அந்த எண்ணெயை கொண்டு போய் அந்த மரத்து அந்த தண்டில் விடுங்கோ. விட்டுட்டு கொஞ்சம் போகிறோம் இந்த கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு உடச்சிண்டு அதை கொண்டு போய் அந்த எண்ணெய் மேலே தூவி விட்டுருங்கோ. ஏன் கருப்பு உளுந்துன்னு சொல்கிறோன்னா, சனிக்கும் ராகுவுக்கும் எப்பொழுதுமே சேர்க்கை இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை.
இப்போ வரப்போகிற சனி ராகு சேர்க்கை தான் சித்திரை மாதத்துல, அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்துலேருந்து மாசி மாதம் வரைக்கும் சனியோட ராகு சேர்க்கைப்பட போகிறார். அவருடைய சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கை இருக்கிறதுனால தான் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இதை செய்யணுன்றான். ஏன்னா ராகுக்கு வந்து கருப்பு உளுந்து, இவருக்கு தானியம் வந்து எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளுலேருந்து வரக்கூடியதான் நல்லெண்ணெய். இந்த பரிகாரத்தை வந்து எல்லாருமே தாராளமாக செய்யலாம், எளிதாக செய்யலாம். ஏன்னா விருட்சத்துக்கு தான் கொண்டு போய் விட போகிறார். ஏன்னா அவர் விருட்சத்தில் தான் இருக்கார். எதில் இருக்கார்? அரச மர விருட்சம் இல்லைன்னா புரச மர விருட்சம். எந்த விருட்சமானது உங்களுக்கு அருகாமையில் இருக்கோ அந்த விருட்சத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்கும். நாளை பகுதி இரண்டாக இன்னும் பல விஷயங்களை தங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.